Hello friends, welcome to our channel. இந்த வீடியோவில் நான் meeshoவில் கொஞ்சம் துணி வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். என்ன மாதிரி துணி, என்ன விலையில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு பார்சல் ஓப்பன் பண்ணிக்கலாம். இது வந்து ப்ளைன் காட்டன் துணி, பிங்க் கலர், நல்லா பியூர் காட்டனாக இருக்குது. இது வந்து மூணு மீட்டர் இரநூத்தி பத்தொம்போது ரூபா. நம்ம பேண்ட்டு தைக்கலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நல்லா பியூர் காட்டனாக இருக்குது, நல்லா சாஃப்ட் காட்டன். மூணு மீட்டர் இரநூத்தி பத்தொம்போது ரூபானா ஓகே தான். கடையில் ஒரு மீட்டர் எண்பது ரூபாயிலேருந்து நூற்றி இருபது ரூபா வரைக்கும் இருக்குது. நம்ம வாங்கின விலைக்கு இது ஓகே தான். துணி நல்லா சூப்பராகவே இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது, பியூர் காட்டன். இரநூத்தி பத்தொம்பது ரூபாய்க்கு ஒர்த் தான். விட்த்து வந்து நாற்பத்தி ரெண்டு இன்ச் இருக்குது. கலரும் நல்லா இருக்குது. இது வந்து மிக்ஸ் காட்டன். இதே மாதிரி கிளாத் வந்து நான் ஏற்கனவே வாங்கியிருக்கேன். பிங்க் கலரில் அந்த கிளாத் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நம்ம வீடியோ கூட போட்டிருக்கோம். பலூன் ஸ்லீவ் வச்சு ஒரு டாப் வந்து தைச்சிருப்பேன். சேம் குவாலிட்டி கிளாத் தான். எங்கள் வீட்டில் இந்த பார்சல் வந்தோடனே என்ன பெட்ஷீட் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன்னு தான் கேட்டாங்க. அந்த மாதிரி டிசைனாக இருக்குது போல். உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் இந்த கிளாத் வந்து நல்லா சாஃப்டாகவே சூப்பராகவே இருக்கும். பியூர் காட்டன் மாதிரியே இருக்கும். ஃப்ராக் எதுவும் தைச்சா சூப்பராக இருக்கும். நம்ம டாப் ஸ்டிச் பண்ணி போட்டாலும் நல்லாயிருக்கும். அஞ்சு மீட்டர் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு ரூபா. எனக்கு இது வந்து ஒர்த்தாக தான் இருக்குது. கரெக்டாக அஞ்சு மீட்டர் இருக்குது. துணியும் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். வாங்க அடுத்து இது பார்க்கலாம். அடுத்து இந்த கிளாத் தான். இது கலர் வந்து dark wine colour cotton cloth தான். அஞ்சு மீட்டர் இரநூத்தி எழுபத்தாறு ரூபா. கேமராவில் கலர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. நேரில் கலர் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. கிளாத் வந்து நல்லா சாஃப்டாகவே இருக்குது. இதுவுமே ஃபுல்லாக அஞ்சு மீட்டர் இருக்குது. அஞ்சு மீட்டருக்கு குறைவாக இல்லை, கூடவும் இல்லை, கரெக்டாக அஞ்சு மீட்டர் இருக்குது. நம்ம வந்து ஃபேண்ட் டாப் ரெண்டுமே ஸ்டிச் பண்ணி போடலாம். அடுத்து இது வந்து நான் ஓப்பன் பண்ணிவிட்டேன் ஏற்கனவே. இந்த பார்சல் கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டு மொத்தமாக சேர்த்து வீடியோ போடலான்னு வச்சுருந்தேன். அதனால் ஓப்பன் பண்ணி செக் பண்ணி வச்சுருந்தேன். டாப் வந்து ரெண்டே கால் மீட்டர், அதேமாதிரி பாட்டம் வந்து ரெண்டே கால் மீட்டர்.
ரெண்டும் சேர்ந்து நாலரை மீட்டர் கிளாத் வந்து வந்திருக்கு. நான் லோக்கல் மார்க்கெட்டில் இதே மாதிரி ஆரஞ்சு கலரில் இந்த மாதிரி ஸ்ட்ரிப் போட்ட கிளாத் வந்து வாங்கியிருந்தேன். ஆனால் விட்த்து வந்து அது ஐம்பத்தி ரெண்டு இன்ச் கிட்டே இருந்துருந்துச்சு. இது வந்து விட்டை கட் பண்ணி எடுத்துட்டாங்க. நார்மலாக நாற்பத்தி ரெண்டு இன்ச் அளவுக்கு விட்த்து வச்சுட்டு மீதி துணியை வந்து கட் பண்ணி எடுத்துட்டாங்க. ஃபுல் துணி கொடுத்தா நல்லாவே இருந்திருக்கும். நீளம் வந்து ரெண்டே கால் மீட்டர் இருக்குது கரெக்டாக. ஓகே தான், கொடுத்த விலைக்கு ஏற்ற குவாலிட்டியில் துணி வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பேண்ட்டு கிளாத். பேண்ட் கிளாத் ரொம்பவே நல்லாயிருக்கு. டாப்பை விட பேண்ட் வந்து ரொம்பவே கிளாத் வந்து நல்லாயிருக்கு. நல்லா சாஃப்ட் காட்டனாக இருக்குது. கலர் நல்லா baby pink colour. Pant cloth ரொம்பவே ஒர்த்தாக இருக்குது. அடுத்தது இதே மாதிரி இன்னொரு க்ரீன் கலர் வந்து நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், நெக் டிசைன் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பிங்க் கலர், நான் வீடியோ போட்டது வந்து க்ரீன் கலர். ரெண்டுமே ரெண்டரை மீட்டர், மொத்தம் அஞ்சு மீட்டர், இரநூத்தி எண்பத்தி நாலு ரூபா. நான் வாங்கின விலைக்கு இது ஒர்த் தான். நான் வந்து எல்லாமே கேஷ் ஆன் டெலிவரியில் தான் வாங்கினேன். நம்ம ப்ரீ பேமெண்ட் பண்ணால் கண்டிப்பாக பதினஞ்சு ரூபா இருபது ரூபா கம்மியாக வந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.